வெள்ளியில ரிங்கு கொடுக்குற பெரும்பாலான காதல்கள் சக்சஸ் ஆகுறதா நிறைய பேர் சொல்றாங்க. ஆஹ் அதுக்கும் ஆன்மீகத்துக்கும் எதனா தொடர்பு இருக்கா மேம்?
ஒருத்தன் திடீர்னு ரொம்ப ஹைஃபையா மாறிட்டான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அவனுக்கு என்னப்பா சுக்கிரதசை, எப்படி இருந்தா எப்படி ஆயிட்டான் பாரு அப்படின்வாங்க. ஆக இந்த சுக்கிரன் பணத்துக்கு வருமானத்துக்கு மட்டும் காரகன் கிடையாது. காதல், தாம்பத்தியம். சுய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது இது வந்து பாத்தீங்கன்னா இந்த காதலை குறிக்கக்கூடிய பாவம். இந்த பாவங்களை பார்க்கணும். இப்ப ஆண் ஜாதகமா இருந்தா சுக்கிரன், சுக்கிரன் கூட வந்து பாத்தீங்கன்னா சனி ராகு சேர்ந்து இருந்தாலோ, சனி ராகுனோட பார்வை இருந்தாலோ அது வந்து பாத்தீங்கன்னா காதல் திருமணம் கைகூடும். லாபஸ்தானத்துல ஒருத்தவங்களுக்கு சனி இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சனியினோட கல்லு போட்டுக்கலாம், ப்ளூ சஃபயர் போட்டுக்கலாம். ஆனா சுய ஜாதகம் எப்பயுமே பார்க்காம இந்த ப்ளூ சஃபயர், அதாவது சனியினோட கல்லு, ஹசோனைட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹெசோனைட், அது வந்து ராகுனோட கல்லு, கேத்துனோட கல்லு, அதெல்லாம் போடக்கூடாது.
வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காதலை வந்து சக்சஸ் பண்ணோம் அப்படின்னா காதலிக்கு காதலர்கள் வாங்கி கொடுக்குற பெரும்பான்மையான ஒரு பரிசு என்னவா இருக்கும்னா அஹ் விரலுக்கு ரிங்கு வாங்கி கொடுப்பாங்க. அதுலயும் வெள்ளியில வாங்கி கொடுக்குற அந்த ரிங்கு. வெள்ளியில ரிங்கு கொடுக்குற பெரும்பாலான காதல்கள் சக்சஸ் ஆகுறதா நிறைய பேர் சொல்றாங்க. ஆஹ் அதுக்கும் ஆன்மீகத்துக்கும் எதனா தொடர்பு இருக்கா மேம்?
இருக்குமா, இருக்கு. பொதுவா ஆஹ் இந்த வெள்ளி வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சுக்கிரனோட காரகத்துவமா, சுக்கிரனோட அம்சம், சுக்கிரனோட உலோகம் தான் வெள்ளி. சுக்கிரனே வந்து பாத்தீங்கன்னா ஒரு லவ்க்கான பிளானட். உலகத்துல இருக்க அத்துணை யோகங்களும் சுகங்களும் கொடுக்கறது யாரு அப்படின்னா சுக்கிரன் தான். ஆஹ் வீட்டுல வந்து பாருங்க, பொதுவா சுக்கிரனோட காரகத்துவம் நிறைய இருக்குன்னா எல்லார் கையிலயும், வீட்டுல நாலு பேர் இருக்காங்கன்னா எல்லார் கையிலயும் காசு இருக்கும். வீட்டுல அங்க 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 காசு. நம்ம சில வீடுகள்ல போவோம், ஆஹ் வீட்டுல யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு சுக்கிர தசை இருந்தா கூட ஒரு கடைக்கு போயிட்டு வருவாங்க, சில்லறை இருக்கும், அந்த சில்லறை டேபிள் மேல போடுவாங்க. இன்னொரு முறை கடைக்கு போயிட்டு வாங்க, கிச்சன்ல அந்த திட்டு மேல போடுவாங்க, ஃப்ரிட்ஜ் மேல போடுவாங்க. அப்படி எல்லா இடத்துலயும் காசு இருக்கும். யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு வீட்டுல சுக்கிர தசை இருக்கு அப்படின்னா கூட, அப்படின்னா என்ன, நம்ம ஒருத்தன் திடீர்னு ரொம்ப ஹைஃபையா மாறிட்டான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அவனுக்கு என்னப்பா சுக்கிர தசை, எப்படி இருந்தா எப்படி ஆயிட்டான் பாரு அப்படின்வாங்க. ஆக இந்த சுக்கிரன் பணத்துக்கு வருமானத்துக்கு மட்டும் காரகன் கிடையாது. காதல், தாம்பத்தியம், பள்ளி அறை, சுக்கிரனோட வாசம் வந்து பாத்தீங்கன்னா பள்ளி அறை அப்படிம்பாங்க. ஆக அந்த அந்த லவ்வுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவன் தான் காரகன். அப்ப நம்ம வந்து பாருங்க, இந்த வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனோட அம்சம். பொதுவா தங்கம் போடுறதை விட ரொம்ப அதிர்ஷ்டம் எது அப்படின்னா வெள்ளி போடுறது. ஒவ்வொரு பெண்ணும் கையில வெள்ளி போட்டுட்டு இருக்கணும் அப்படின்றது விதி உண்டு. அப்ப அந்த வெள்ளி தங்கம் எப்படியோ ஒன்னாவது போட்டிருப்போம் இல்லைங்களா, ஒரு குண்டுமணியாவது போட்டிருக்கும் பொம்பளை பிள்ளைங்க, ஒரு மூக்குத்தியாவது போட்டிருக்கும் இல்லைங்களா. வெள்ளி அப்படின்றது எல்லா பொம்பளை பிள்ளைங்களும் போடாது. இப்ப நான்லாம் எனக்கு நினைவு தெரிஞ்சு வெள்ளியே போட்டதில்லை. ஆனா இந்த வெள்ளி அப்படின்றது வந்து பாருங்க, இந்த ஜெம்காக நான் இந்த வெள்ளி போட்டிருக்கேன். இது ப்ளூ சஃபேர், அதனால வெள்ளி போட்டிருக்கேன். நான் காலையும் பெருசா வந்து வெள்ளி கொலுசு போட மாட்டேன், தங்க கொலுசும் போட மாட்டேன், மேக்சிமம் கொலுசு போட மாட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் போடுறேன்னா இந்த ஆர்டிபிஷியல் மாதிரி தான் போடுவேன். ஆக இது வந்து பாருங்க, இந்த ரிங் வந்து அதுவும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ரிங்கை இதுல போடுவாங்க, இதுல போடுவாங்க, எல்லாத்துலயும் போடலாம். பட் ரிங்கை வந்து ரிங் ஃபிங்கர்ல போடுறது, அதனாலதான் அதுக்கு ரிங் ஃபிங்கர் அப்படின்னு மோதிர விரல் அப்படின்னே கொடுத்தாங்க. இந்த வெள்ளியை வந்து பிளெயினா போட்டாலே சுக்கிரனோட காரகத்துவம் அதிர்ஷ்டம் அப்படின்றது வருமா. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இது மேலை நாட்டு கலாச்சாரம் ரிங் வாங்கி கொடுக்கறது அப்படின்றது. ஆனா அதுக்கும் மேல அதை வந்து வெள்ளியா கொடுக்கறது அப்படின்றது நம் நாட்டு கலாச்சாரம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளாட்டினம் ரிங்கு தான் கொடுப்பாங்க இல்லைங்களா. அப்ப இந்த மோதிர விரல்ல வெள்ளி போடுறது அப்படின்றது சுக்கிரனோட காரகத்துவம், அதனால அந்த லவ் வந்து சக்சஸ் ஆகும் அப்படின்றது ஒரு விதி. அதுக்கும் மேல அதிர்ஷ்டம் ஈர்க்கப்படும் வெள்ளி போட்டா அப்படின்றது ஒரு விதிமா. அதே மாதிரி வெள்ளி வந்து உடலை குளிர்ச்சியாக்கும். அப்ப உடல் குளிர்ச்சி ஆகும் போது மனசும் குளிர்ச்சி ஆகும். மனசு வந்து பாத்தீங்கன்னா அந்த காதல் வயப்படும், நல்ல சந்தோஷமா அந்யோன்யமா இருக்க முடியும் அப்படின்றது. ஆனா இதுக்கும் மேலமா சுய ஜாதகத்தை நம்ம பார்க்கணும். சுய ஜாதக சுய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது இது வந்து பாத்தீங்கன்னா இந்த காதலை குறிக்கக்கூடிய பாவம். இந்த பாவங்களை பார்க்கணும். இப்ப ஆண் ஜாதகமா இருந்தா சுக்கிரன், சுக்கிரனோட சுக்கிரன் கூட வந்து பாத்தீங்கன்னா சனி ராகு சேர்ந்து இருந்தாலோ, சனி ராகுனோட பார்வை இருந்தாலோ அது வந்து பாத்தீங்கன்னா காதல் திருமணம் கைகூடும் அப்படின்னு அர்த்தம், காதலிப்பாங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பெண் ஜாதகம் அப்படின்னா செவ்வாய், இந்த அஞ்சு ஏழு ஒன்பது பார்க்கணும். அதுக்கு மேல செவ்வாய் பார்க்கணும். செவ்வாயில வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயோட கூட ராகுவும் சனியும் சேர்ந்து இருந்தாலோ, ஆஹ் இந்த ராகுவும் சனியும் செவ்வாயை பார்வையிட்டாலோ அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா காதல் திருமணம் பண்ணிக்கும் அப்படின்றது ஐதீகம். பொதுவா வந்து காதல் திருமணம் கை கூடுமா, கண்டிப்பா அவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்களா அப்படின்றது ஆண் ஜாதகத்துல சுக்கிரன், ராகு, சனி, சந்திரன் அவங்களையும் பார்க்கணும். பார்த்தா வந்து அவங்க வந்து காதல் திருமணம் கை கூடிடுமா, இல்ல நடுவுல வந்து ப்ராப்ளம் வருமா அப்படின்றதெல்லாம் தெரியுமா. புரியுதுங்களா? இத்தனை விஷயம் இருக்கு. இதுக்கும் மேல ஆஹ் இருந்தாலும் வந்து பாருங்க, லவ் சக்சஸ் ஆகணும் அப்படின்னா சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணாலே லவ் சக்சஸ் ஆயிடுமா.
இப்போ நிறைய பேர் வெள்ளி ரிங் கொடுப்பாங்க. இன்னும் ஒரு லக்ஸூரியஸான ஒரு கிஃப்டை கொடுக்குறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா தங்கத்துல மோதிரம் கொடுப்பாங்க. த வெள்ளி வந்து இந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுது அப்படின்னு சொன்னீங்க. தங்கம் எந்த மாதிரியான இம்பாக்டை கிரியேட் பண்ணும் மேம்?
தங்கம் வந்து பாத்தீங்கன்னா குருனோட அம்சம்மா. தங்கம் வந்து ரொம்ப லவ் ஓரியன்டான ஒரு மெட்டல் அப்படின்னு உலோகம் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்ப சுக்கிரன் நீங்க கேட்டது லவ், ரொமான்ஸ், பள்ளியறை, அதுக்குதான் ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தோம். இந்த சுகபோகம் அந்த மாதிரி வாழ்க்கை அப்படின்றது சுக்கிரன் சம்பந்தப்பட்டது. ஆனா குரு சம்பந்தப்பட்டது. குரு வந்து பாத்தீங்கன்னா தேவகுரு, பிரகஸ்பதி, முழு பொன்னர், முழு சுபர் அப்படிம்பாங்க. அவரோட ஒரு உலோகமா பாவிக்கப்படுறது தான் இந்த பொண்ணு. இந்த பொண் வந்து என்ன சொல்லுவாங்க, அதாவது கோல்டு, கோல்டை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு மங்களத்தின் அடையாளம், சுபிக்ஷத்தின் அடையாளம், ஒரு உன்னதமான வாழ்க்கை, ஒரு உன்னதமான ஒரு குடும்பம், ஒரு கௌரவமான வாழ்க்கை, சமுதாயத்துல ஒரு மரியாதை, அந்தஸ்து, இதெல்லாம் கொடுக்கக்கூடியது தங்கம்மா. அதனாலதான் வந்து பாருங்க லவ்க்கு பெருசா வந்து கோல்டு ரிங் வாங்கி கொடுக்கறத விட வெள்ளி ரிங் வாங்கி கொடுக்குறாங்க. அதையும் மேல ரொம்ப வசதி இருக்கு அப்படின்னா வெளிநாட்டு கலாச்சாரம் மாதிரி பிளாட்டினம் ரிங் அப்படின்றது வாங்கி கொடுக்குறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ரிங்கு வாங்கி கொடுக்கறது ஒரு காதலோட அடையாளமா பார்க்கப்படுது. அந்த ரிங்ல வந்து இப்ப நிறைய அந்த ராசி கல்கள் வச்சு இப்போ போடுற ஒரு பழக்கம் நமக்கு இருக்கு. அது மாதிரி எந்த ராசிக்காரங்க எந்த கல் வச்சு போடுறது மூலியமா அவங்க காதல் வந்து சீக்கிரம் சக்சஸ் ஆகும் மேம்?
பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இந்த ராசி கல்லை வச்சு போடுறது, அது ராசி கல்லே கிடையாதும்மா, லக்னக்கல். லக்ன லக்னத்துல அந்த லக்னாதிபதியோட கல்லை போடுறது ஒண்ணு இருக்கு. அதுக்கும் மேல வந்து பாருங்க, அவங்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருக்க கிரகத்தினோட கல்லு போடுறது ஒண்ணு இருக்கு. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நடக்கிற தசைக்கு ஏத்த மாதிரி கல்லு போட்டுக்கிறாங்க. பொதுவாக வந்து பாருங்க, ரெண்டாம் பாவத்துல இருக்கிறது ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துல இருக்கவனோட கல்லு, லாபஸ்தானத்துல இருக்கவனோட கல்லு போடுறது உண்டு வழக்கம். இப்ப இவங்க இப்ப லாபஸ்தானத்துல இருக்கவனோட கல்லு போடுறாங்க. இப்ப உதாரணத்துக்கு லாபஸ்தானத்துல ஒருத்தவங்களுக்கு சனி இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சனியினோட கல்லு போட்டுக்கலாம், ப்ளூ சஃபேர் போட்டுக்கலாம். ஆனா சுய ஜாதகம் எப்பயுமே பார்க்காம இந்த ப்ளூ சஃபேர், அதாவது சனியினோட கல்லு, ஹசோனைட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹெசோனைட், அது வந்து ராகுனோட கல்லு, கேத்துனோட கல்லு, அதெல்லாம் போடக்கூடாது. ஆனா இப்ப புதனோட கல்லு மரகதம், அதே மாதிரி குருனோட கல்லு கனக புஷ்பராகம், எல்லோ சஃபேர்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இதெல்லாம் போட்டுக்கலாமா, முத்து போட்டுக்கலாம். பவழம் கூட பெருசா யோசிக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி பார்த்து தாம்மா போடணும். நம்ம வந்து சுய ஜாதகம் இல்லாம நம்மளா போடுறது அப்படின்றது செட் ஆகாது. ஆனா நீங்க இப்ப கேக்குறது லவ் ஓரியன்டா கேக்குறீங்க. அப்ப சுக்கிரனோட கல்லு என்ன அப்படின்னா வைரம். ஆனா வைரம் வந்து சுய ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருக்கானா. இப்போ ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு கல், ஒரு ராசி கல் வாங்கி கொடுக்குறான், அது ராசி கல் இல்ல லக்னக்கல், ஆனா பேர் சொல்லி சொல்லி அப்படியே பழகிடுச்சு இல்லைங்களா. சரி, இப்போ ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு லக்கி ஸ்டோன் ஜெம் வாங்கி கொடுக்குறான் அப்படின்னா, இப்ப அவன் லவ் பண்றான், லவ் பண்ற பொண்ணுக்கு அவன் வந்து பாத்தீங்கன்னா டைமண்ட் வந்து கிஃப்டா கொடுக்குறான் அப்படின்னும் போது அந்த டைமண்ட் அந்த பொண்ணுக்கு ஒத்து வருமா, அந்த பொண்ணுனோட சுய ஜாதகம் பார்க்கணும். பார்த்துட்டு அந்த பொண்ணுக்கு டைமண்ட் ஒத்து வரும் அப்படின்னா டைமண்ட் ரிங் கொடுக்கலாம். இந்த மாதிரி இந்த பாவம், அதாவது ரெண்டு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது பதினொன்னு தொழில் ஸ்தானத்துல இருக்கவனையும் வலிமைப்படுத்திக்கலாம். இந்த மாதிரி லக்னக்கல், லக்ன லக்னாதிபதியினோட கல் இது வாங்கி கொடுக்கும் போது இவன் வாங்கி கொடுத்து வாங்கி கொடுக்குற நேரம் ஒத்து வராத கல்லை வாங்கி கொடுத்து பிரிஞ்சிடக்கூடாது இல்லைங்களா. சோ சுய ஜாதகத்துல இந்த ஜெம் ஒத்து வருதா வாங்கி கொடுக்கணும். வாங்கி கொடுத்தா பொதுவா வந்து சுக்கிரனோட கல்லு கெடுத்துறாது. இப்ப சனியனோட கல்லுலாம் வந்து யாரும் போற்ற முடியாது. ஆஹ் கேத்துனோட கல்லு, சனியனோட கல்லு அப்படிலாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அந்த இல்லற வாழ்க்கை அப்படிலாம் வந்து நம்ம யோசிக்க முடியாது. கேத்துனா ஞான வாழ்க்கை. இந்த ப்ளூ சஃபேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வேணும்னா அவங்க போட்டுக்கலாம். Because அவங்களும் அவங்க செலக்ட் பண்ணிட்டாங்க அவங்களோட லைஃபை. ஆஹ் ஒரு சந்தோஷமான ஹாப்பியான ஒரு லவ்வபிள் லைஃப் அப்படிலாம் வாழணும்னா சுக்கிரனோட கல்லு போட்டுக்கலாம். ஆனா சுய ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருக்கா போட்டுக்கிறது நல்லதுமா. அவங்க காதல் கைக்கூடி வர அதுவும் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ இந்த மாதிரி உலோகங்கள்லாம் வந்து ரிங்கா மட்டும் போடாம இப்போ வெள்ளியிலே பார்த்தீங்கன்னா கம்பல் இருக்கு, கொலுசு இருக்கு, இந்த மாதிரி வேற எந்த மாதிரி அணிகலன்கள் போடுறது மூலியமா அது ஒரு சிறந்த பலன் கொடுக்குமா?
இப்ப பிளெயினா வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி மட்டும் போடுறோம் அப்படின்னா காலில் கொலுசு நம்ம போட்டுக்கலாம், மெட்டி போட்டுக்கலாம். ஏன்னா மெட்டி வந்து பாத்தீங்கன்னா இது கர்ப்பப்பை சுழற்சியை வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் கொண்டு வரும் அப்படின்றதுனால தான் நம்ம பழைய கலாச்சாரம் மெட்டி அப்படின்றது போட்டாங்க. கொலுசு இயற்கையாவே நம்ம பிள்ளைங்க கொலுசு போட்டிருக்காங்க. அந்த கொலுசுலயும் வந்து பாத்தீங்கன்னா கெண்டை அப்படின்னு ஒண்ணு போடுவாங்க. அது என்ன, நம்ம குதிகால் வலி வராம பாத்துக்கும். அந்த கெண்டைன்றது இப்படி அழுத்தி போடுவாங்க. இப்பத்திய காலகட்டத்திலயும் நிறைய மக்கள் வந்து அது போட்டுட்டு இருக்காங்க கிராமப்புறங்கள்ல. அது எதுக்கு அப்படின்னா அந்த கால் வலி வராம பாக்குறதுக்கு. அதுக்கும் மேல இந்த வடநாட்டுல எல்லாம் இடுப்புல ஒட்டியானமா போடுவாங்க இந்த வெள்ளியிலேயே இல்லைங்களா, அப்படி போட்டுக்கலாம். நெக்ல வந்து அந்த கழுத்துல வந்து செயினா போட்டுக்கலாம், காதுல வந்து கம்மல் போட்டுக்கலாம். இதெல்லாமே வெளியில போட்டுக்கலாம், மூக்குத்தி போட்டுக்கலாம், இதெல்லாமே வெளியில போட்டுக்கலாம். அதுக்கும் மேல லவ்வை ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணணும் அப்படின்னா வைரமாவே போட்டுக்கலாம். சுய ஜாதகத்துல அவங்களுக்கு வந்து சுக்கிரன் நல்லா இருக்கு அப்படின்னா நோஸ்பின் இந்த மூக்குத்தி வைரத்துல போட்டுக்கலாம், காது கம்மல் வைரத்துல போட்டுக்கலாம், இந்த கழுத்துல செயின் போட்டு அதுல ஒரு டாலர் வைரத்துல போட்டுக்கலாம், மோதிரத்துல போட்டுக்கலாம். ஆனா என்ன, அந்த வைரம் வந்து நல்லா வந்து சர்டிஃபைடா இருக்கணும், அது பார்த்து போடணும், தோஷம் இல்லாத வைரம் போட்டுக்கணுமா.
இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில்களை அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.